வேடசந்தூரில் புதியதாக மின் பகிர்மான கோட்ட அலுவலகத்தை உணவுப் பொருட்கள் வழங்கல் துறை அமைச்சர் திறந்து வைத்தார். திண்டுக்கல் மாவட்டத்தில் வேடசந்தூர், வடமதுரை, குஜிலியம்பாறை பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் மின்துறை சார்ந்த பணிகளுக்கு கோட்ட அலுவலகத்திற்கு ஒட்டன்சத்திரம் செல்ல வேண்டிய சூழ்நிலை இருந்து வந்தது. இதனால் விவசாயிகள் தங்களது தேவைகளுக்கு வேடசந்தூரிலேயே புதிய மின் பகிர்மான கோட்ட அலுவலகம் வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வந்தனர். இதனையடுத்து வேடசந்தூர் வடமதுரை ரோட்டில் உள்ள பழைய ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டடத்தை மாமரத்து வேலை செய்து புதிய மின் கோட்ட அலுவலக துவக்க விழா நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வேடசந்தூர் உதவி செயற்பொறியாளர் முத்துப்பாண்டியன் வரவேற்புரையாற்றினார். உணவு மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி புதிய மின் பகிர்மான கோட்ட அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். வேடசந்தூர் எம்எல்ஏ காந்திராஜன் முன்னிலை வகித்தார். திண்டுக்கல் தெற்கு உதவி செயற்பொறியாளர் மணிகண்டன் நன்றி உரையாற்றினார். இந்த விழாவில் திமுக ஒன்றிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் தமிழ்நாடு மின்சார வாரிய ஊழியர்கள் மற்றும் அலுவலர்கள் கலந்து கொண்டு
தலைவர் திருமதி கார்த்திகேயன் அவர்களே, அதே போல அன்பு சகோதரர் கார்த்திகேயன் அவர்களே, ஈரோடு பேரூராட்சியினுடைய செயலாளர் திரு சின்ன அவர்களே, வடமதுரை அளவிலே அந்த விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த ஐந்தாண்டு திட்டத்தை வகுத்தார்கள். அதற்கு பின்னாலே தான் அடுத்த ஐந்தாண்டிலே தான் தொழில்துறை அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்தார்கள்.
4500 கோடி ரூபாய் தற்சமயம் இடம் அந்த மதிப்பீடு செய்திருக்கார்கள். நான் இங்கே இருக்கின்ற எம்எல்ஏ மற்ற நிர்வாகிகள்லாம் கேட்டுக்கிறேன், அந்த குளங்கள் எது எது சேர்த்துருக்குன்னு பார்த்துக்குங்க. ஏதாச்சும் விட்டு போயிடுச்சுன்னா இப்போ.